ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடியோ. ஏன்னா நம்ம ஆல்ரெடி முதலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம், விசித்ராக்கு வெளியில் மக்கள் சப்போர்ட் இருக்குது. ஆனால் இவங்க தேவையில்லாமல் வந்துட்டு அவங்களுடைய பேரை கெடுத்துக்கிற மாதிரி புள்ளிகாங் கூட சேர்ந்து அவங்களுடைய பேரையும் கெடுத்துக்கிறாங்க, அவங்களுடைய கேமையும் கெடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு நல்ல வாய்ப்பையும் கெடுத்துக்கிறாங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். நேற்றும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு தரமான விஷயம் நடந்துச்சு. இதுக்கு மேலாவது இந்த Vichithra திருந்துவங்களான்னு கேட்டிங்கன்னா அது அவங்க கையில் தான் இருக்குது, சரிங்களா? என்னென்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாயா Poornima கூட சேர்ந்ததுலேருந்து அவங்களோட பேர் கெட்டு போயிருக்கு. அது நல்லாவே தெரியும், அது அவங்களுக்கும் தெரியும். அதனால தான் ஒரு வாட்டி கேமரா முன்னாடி வந்துட்டு நான் இவ கூட தாங்க இருப்பேன், எல்லாரும் வந்துட்டு இவளால் எனக்கு பிரச்சனை வரும் சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த புள்ளிகாங், அதாவது புள்ளிகாங்கில் இருக்கிற மாயா வந்துட்டு நான் இவங்க கையை பிடிச்சி தூக்குவேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு வீர வீரவசனம்லாம் பேசுனாங்கல்ல. ஏன் இந்த ரெண்டு டாஸ்க்லேயுமே விசித்ராக்கு சாதகமாக இவங்க பண்ணவே இல்லை? இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது டாஸ்கில் புள்ளிகாங் பக்கம் தான் வந்துட்டு அவங்களுடைய கை ஓங்கி இருந்துச்சு. ஏன்னா அந்த பி டீமில் இருக்கிற மூணு பேரும் வெளியே போயிட்டாங்க, வெறும் தினேஷ் மட்டும் தான் இருந்தார். அவங்க அழகாக வந்து Vichithra வந்து சூப்பராக வந்து வின் பண்ண வச்சிருக்கலாம், வின் பண்ண வைக்கல. கடைசியாக ஒரு பாயிண்ட் கூட கிடைக்கல. இந்த Poornima வந்துட்டு Vichithra மேலே ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை வர வச்சிட்டாங்க. என்னென்னா பூர்ணி Poornima என்ன சொல்லிட்டாங்க, Vichithra மேம் நீங்கள் வந்துட்டு Nixon உக்கு நல்லா ஃபேவரட்டிசம் பண்ணிட்டீங்க, அது நல்லா பச்சையாக தெரிஞ்சதுன்ட்டாங்க. விசித்ராக்கு வந்ததே கோவம். ஆ ஆமாம், நீ கூட தான் பண்ண, நீ கடைசி வரைக்கும் என்னை வச்சுலாம் செஞ்சுட்டு இருந்த, மாயா கூட ஸ்டார்டிங்கில் பண்ண, அதுக்கப்புறம் விட்டுட்டா. ஆனால் நானும் ஒரு ஒரு வாட்டி உன்னை பார்த்துட்டு இருக்கேன், நீ என்னை வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்க மாறி மாறி, என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த மாதிரி ஒரு கேவலமான கேம்லாம் என்னால் விளையாட முடியாதுன்ட்டாங்க. உடனே பூர்ணிமாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. மேடம் இன்னும் கேவலன்றீங்க, அப்படி பார்த்தா நீங்கள் விளையாடவே கூடாது, நீங்கள் கேம் விட்டு முதல்ல போயிருக்க வேண்டியதானே இவங்க சொல்லிட்டாங்க. ஸோ விசித்ராக்கு கண்டிப்பாக தெரியுது, நம்மளை வந்து கேனப்பட்டம் கட்டி இங்கே உட்கார வச்சுருக்காங்க, சும்மா வந்து ஒப்புச்சப்பா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த ஓட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் மாயா நம்மக்கிட்ட நடிக்கிறா. ஏன்னா இவங்க இந்த விஷயங்களை சொல்லும்போது பூர்ணிமாவுக்கு சப்போர்ட் பண்ணணுமா, ஆனால் விசித்ராக்கு தெரியாமல் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு இந்த மாயா வந்து அப்படியே பாவனை காமிக்கிறதும் ஜோக்கர் மாதிரி பண்ணுறதும் அட்டோட்டோட்டோ என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பச்சையாக தெரியுது. ஏன்னா Poornima மாயாவும் சேர்ந்து இந்த விசித்ராவை இழிச்சவாய பட்டம் கட்டுறாங்க அப்படின்ட்டு ஊர்லலாம் அப்படி தான் சொல்லுவாங்க, நல்லா இழிச்சவாய பட்டம் கட்டிட்டடா அப்படின்னு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. தேவையே இல்லை. விசித்ராவுக்கு சப்போர்ட்ஸ் உண்மையாகவே இருக்குது. அந்த சப்போர்ட்டை அழகாக இண்டிவிஜுவல் கேம் விளையாடி அவங்க பண்ணிடலாம். இவங்களுக்கும் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண வேண்டாம், அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ண வேண்டாம், தனியாக அவங்களோட கேமை விளையாண்டு போங்கன்றது என்னோட கருத்து. ஏன்னா இப்போ இந்த கேமில் அழகாக தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கேம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து கிச்சன் ரூமில் உட்காந்து புலம்பிருப்பாங்க. என்ன புலம்பிருப்பாங்கன்னா, நான் இந்த கேம் விளையாடவே தெரியல, இவ்வளோ தூரம் நான் எப்படி வந்தேனே எனக்கு தெரியல, மக்களே நீங்கள் தான் என்னை கூப்பிட்டு வந்துட்டீங்க, இதை விட ஒரு கேவலம் என்ன இருக்குது, நான் வந்து கஷ்டப்பட்டு இந்த கேமை சூப்பராக விளாண்டேன், நான் வந்து பண்ண கேமோட விஷயங்கள் தான் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்குன்னு அவங்களால சொல்ல முடியல பார்த்தீங்களா? இதுதான் நம்ம முதலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம். இந்த கேம் Vichithra கொடுக்குற கேம் ஒன்றுமே கிடையாது. அவங்க பாட்டுக்கு வராங்க, சண்டே மண்டே ஆனால் ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்றாங்க, அதுவும் பிடிச்சி போய் ஒரு சில மக்கள் அவங்கள வந்து அயன் லேடி, அப்புறமா என்னது இரும்பு லேடி, வெள்ளி லேடி, தங்க லேடின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னையா நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், விசித்ராவுக்கு உண்மையிலேயே மாயாவும் பூர்ணிமாவும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா ஏன் ஃபேவரட்டிசம் அப்படின்ற விஷயத்த நிக்சனுக்கு இவங்க பண்ணாங்கன்னு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க ஒன்று. இன்னொன்று வந்துட்டு இவங்களுக்கு ஏன் பாயிண்ட்ஸ் வரா மாதிரி அவங்க பண்ணல? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் விசித்ராவுக்கு கண்டிப்பாக புள்ளிகாங்க இருந்தால் தான் அவங்களுக்கு சப்போர்ட்டே வருமா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.